அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம். இன்றைய நாள் மே இரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம், சித்திரை மாதம் பத்தொன்பதாம் திருநாள், திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி, பஞ்சமி திதி, வளர்பிறை, விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம், அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தயிர்ல சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாள் யாருக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் ராசி லக்னம் தனுசு, இரண்டாவது கும்பம், மூன்றாவது துலாம். யாருக்கெல்லாம் இன்றைய நாள் ஓரளவுக்கு பணம் வரும் அப்படின்னு சொன்னா ரிஷபம், Kanni, Magaram. யாருக்கெல்லாம் இடமாற்றம், முக்கியமான விஷயத்தை முடிக்கக்கூடிய ஒரு பிராப்தம், எழுத்து வடிவத்தில் நம்ம எண்ணங்களை மற்றவர்களுக்கு சொல்லி புரிய வைத்தல், இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும்னா மெயினா மேஷம், Simmam. யாருக்கெல்லாம் பணம் தான் கண்ணுக்கு தெரியும், அதே மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தில் பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா முதல் விஷயம் விருச்சிகத்துக்கு, கடகத்துக்கு, மீனத்துக்கு. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வேறு சிந்தனைகள், பிடிவாதத்தினால் ஜெயிக்கிறது. நம்ம டார்கெட் பண்ணியாச்சுன்னா இதை முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நீங்க நின்று ஜெயிக்கிறது. சகோதர சகோதரிகள், எழுத்து வடிவத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள், இதுலெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இன்னொன்று, இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களை பத்தி புரளி பேசாம இருந்தாவே நீங்க நல்லா இருப்பீங்க. அகோர வீரபத்ரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆந்திரம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான பேச்சுவார்த்தைகள் ஏற்படக்கூடிய நாள். இந்த நாள் இருந்தால் கொஞ்சம் தர்மத்துக்கு மீறி பேசுற மாதிரி ஃபீல் பண்ணுவோம் மற்றவங்க. ஆனால் உங்களுக்கு அந்த வேலை நடக்கணும்னா சில விஷயங்கள் அப்படி பேசிதான் ஆகணும். நம்ம பேச்சுனால சில எதிரிகளை உருவாக்கினாலும் அது நமக்கு சாதகமாக முடியக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விபரீதமான எண்ணங்கள், சண்டை போடக்கூடிய தன்மை, போராடக்கூடிய ஒரு தன்மை, இந்த மூணுமே கலந்துருக்கும். ஆனா இது எல்லாமே நமக்கு சாதகமா இருக்கும். அதனால ஒன்றும் பயப்படாம நீங்க பாட்டு எடுத்து செய்யக்கூடிய விஷயங்கள் ஜெயிக்கும். அதுவும் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் முனீஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இரவு நேரத்துல கண்முழிச்சு வேலை செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தம். அதே மாதிரி இரவு நேரத்துல பயணம், சாயந்தரம் ஆறு மணிக்கு அப்புறம் எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸ் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பா ஜெயிக்கும். எழுத்து வடிவத்தில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய லாபங்கள் வரக்கூடிய நாள். பெரியவங்களுடைய ஆதரவு இருக்கக்கூடிய நாள். பயங்கரமான வெற்றி, நண்பர்களுடைய உறுதுணையாக இருந்த ஒரு காரியத்தை முடிக்கிறது பெரிய சந்தோஷம். இது எல்லாம் கலந்த கலவையாக இருக்கக்கூடிய ஒரு நாளா இருக்கும் பாருங்க. பிளான் பண்ணீங்கன்னா போறது முடிஞ்சிடும். அந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஜக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தையும் பெரிய திருப்தியும் கொடுக்கக்கூடிய நாள். பொருளாதாரத்துல இந்த விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சுன்னா அதை பண்ணி ஆகணும்னு நினைப்போம். ஆனால் தாராளமா நின்றோம். நிறைய விஷயங்கள்ல நமக்கு சாதகமான தீர்வு, சாதகமான விஷயங்கள் நடக்குது. இப்படி மாறக்கூடிய நாள். இன்றைய நாள் வேலையில நிறைய பேருக்கு ஒரு கெட்டிக்காரனா நின்று பல விஷயங்களை முடிக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தையும் நல்ல வரவேற்பையும் பொருளாதாரத்தையும் தெய்வ அனுகிரகத்தையும் கொடுக்கக்கூடிய நாள். லக்ஷ்மி நரசிம்மர் அனுகிரகம் சூப்பரா இருக்கு. ஆனால் இன்றைய நாள் நீங்க பிளான் பண்றதெல்லாம் பயங்கரமா ஹிட் ஆகும். சூப்பரான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேகம் விவேகம் இந்த ரெண்டும் கலந்த கலவையா இருக்கும். இந்த நாள் வண்டி வாகனங்கள்லாம் கொஞ்சம் கவனமா போகணும். சம்டைம்ஸ் இவ்வளோ நாள் நமக்கு நடந்திருக்கக்கூடிய அந்த கஷ்டத்தை பத்தி கண்டிப்பா நம்ம பேசி ஆகணும், மற்றவங்க கிட்ட கேட்டு ஆகணும் அப்படின்னு ஒரு வேகம் வரக்கூடிய நாள். ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்றது பெட்டர். கோவத்தை கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா நல்லா இருப்பீங்க. சின்ன சின்ன செலவுகள் வரும், அது பண்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது. மெயினாக மொபைல் ஸ்டக் ஆகிறது இந்த மாதிரி ஏதாவது சேட்டை நடக்கும், அவ்வளோதான். கல்லுப்பு சொத்தி போட்டால் போகிறோம், இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும், நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அகோர வீரபத்திரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள். நல்ல கௌரவம் கிடைக்கும். மற்றவங்க மூலியமா ஒரு காரியத்தை ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். காணாமல் போன ஏதாவது ஒன்று இன்றைய நாள் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. மன உறுதி சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷம் நிறைய இருக்கக்கூடிய நாள். மன சந்தோஷம் அதிகமா இருக்கும். குடுக்கல் வாங்கல் ஏற்றத்தை கொடுக்கும். எதுவா இருந்தாலும் சரி நமக்கு அது சாதகமாக முடியக்கூடிய நாள். நிறைய பேர் கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய ஆதரவையும் பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நல்ல பணம் வரும், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சின்ன சின்ன போராட்டங்கள் இருக்கும், அதை மட்டும் நீங்க பார்த்துட்டா போறோம், மற்றபடி ஒன்றும் இல்லை. மெயினாக வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்கள் மூலியம் தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பார்த்துங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமா இருக்கும். எடுத்த காரியங்கள்ல பெரிய வெற்றி இருக்கும். கோவம் எது இருந்தாலும் சரி அது ஹேண்டில் பண்ணக்கூடிய நிலைமைகள்ல இருக்கும். நிறைய விஷயங்கள் தள்ளி போயிட்டு இருந்தாலும் இன்றைய நாள் நம்ம செய்யணும்னு முடிவு பண்ணிட்டு அது செய்யற மாதிரி தான் வரும். மிகுந்த ஏற்றத்தையும் பெரிய லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட உற்பத்தியாளர்களுக்கு நல்லா இருக்கும். கெமிக்கல் உற்பத்தியாளர்களுக்கு நல்லா இருக்கும். ஃபார்மா சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். பிரம்மாண்டமான பிளானிங் செய்து செட்டு போடக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாக இந்த மாதிரி நாட்களுக்கு இதெல்லாம் யாருக்கெல்லாம் கற்றுக் கொடுக்குறீங்களோ அவர்கள் மூலியமா நமக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கிரே நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நல்லது மட்டும் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.